வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து நீங்கள் நம்மளுடைய Online Astro Trichy Tv க்கு கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறப்பான ஒரு பலன் வந்து சொல்லப்படுறாங்க. இது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற கோச்சார கிரகங்கள்ல சுக்கிர பகவான் வக்கரம் பெற்று ராகுவோட இப்ப இணைஞ்சிருக்கிறார். அதாவது மீன ராசியில சுக்கிரன், ராகு இந்த ரெண்டு பேருமே இருக்காங்க. இந்த ஜனவரி 2025 ஆரம்பிச்சு இந்த சுக்கிர பகவான் வந்து முதல்ல போய் சனி பகவானோட இணைஞ்சார். இதுல சார் கும்பத்துல போய், அதன் பிறகு பாத்தீங்கன்னா மீனத்துல போய் ராகுவோட இணைஞ்சார். ராகு கிட்ட இருந்து ஒரு 16 டிகிரி தள்ளி போனார். திருப்பி வக்கரகதியாகி திருப்பி பின்னோக்கி இப்ப வந்து கொண்டிருக்கிறார். இந்த இணைவு வந்து பாத்தீங்கன்னா 14/5/2025 வரைக்குமே இந்த 5 கிட்டத்தட்ட 4.5 மாசம் சுக்கிரனின் நிலைமை கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு பலனை தான் அவர் கொடுத்துட்டு இருக்கிறார். சரி, இது எந்த மாதிரி இந்த 12 லக்னங்களுக்கும் இந்த பாதிப்பு இருக்கும்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு வீடியோ, ஓகேங்களா? சரி, சுக்கிரன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் சார். மனைவி, காதல், தாம்பத்தியம், பெண்களால் கிடைக்கக்கூடிய அத்தனை சுகபோகங்கள், ஆடம்பர வாழ்க்கை, சரிங்களா, கார், சரிங்களா. அதே மாதிரி வருமானம், காலபுருஷனுக்கு ஒரு 2ஆம் இடத்துக்கு அதிபதி வருமானம், 7ஆம் இடத்துக்கு அதிபதி மனைவியை குறிப்பார், 2வது குழந்தையை குறிப்பார், ஓகேங்களா. இந்த கூட்டு தொழில் இது எல்லாமே குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். பெண்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தனை விஷயங்களும் சுக்கிரன், பெண்களே சுக்கிரன் வச்சுக்கோங்க. அப்போ இந்த 2025 ஆரம்பிச்சதுல இருந்து இதை ஏன் இந்த வீடியோ வந்து 1வது மாசம் போடாம, ஜனவரியில போடாம, பிப்ரவரியில போடாம நம்ம மார்ச்சுடைய தொடக்கத்துல போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஜனவரி மாசமே போட்டேன்னா நீங்க கேட்கறவங்களுக்கு அது ஒரு ஒரு பயமோ அல்லது ஏதோ ஒரு தவறான ஒரு, அதாவது ஒரு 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 படபடப்பு ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மையத்துல போடுறோம். சரி, இந்த சுக்கிரன் எதை எதை தருவார்னு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா? இதுல முதன்மையாக பாதிக்கப்படக்கூடிய கிரகம் லக்னங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னமும் துலாம் லக்னமும் பாதிப்படையும்.
நல்லா கவனிங்க. இந்த ரிஷப துலாம் லக்னங்காரங்க இந்த ரெண்டு லக்ன ராசிக்காரங்களுக்கு வரவு செலவு சரியா இருக்காது. மனைவிக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகாது. சரிங்களா? இந்த கூட்டு தொழில் பண்ணும்போது பிசினஸ்ல பிரச்சனை வரும். பெண்கள் பயன்படுத்தக்கூடிய எந்த பொருளா இருந்தாலும் நீங்க வந்து பெண்களை எவ்வளவு திருப்திப்படுத்தினாலும் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனஸ்தாபம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திடீரென்று பெண்களுக்கு உடல் நலம் பாதிப்பு, சுக்கிரனின் விஷயங்கள். சுக்கிரன் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடியவர். அப்ப அந்த பகுதியில வந்து திடீர்னு பிரச்சனை வரக்கூடிய அமைப்புலாம் இந்த ரிஷப துலாம் லக்னக்காரங்களுக்கு இருக்கும். அவங்க மனசு ஒரு அமைதியாவே இருக்காது. உடல்நிலை பாதிப்பு இருக்கும். ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு 20,000 30,000 50,000 செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. வயதிற்கேற்றார் போல இந்த ரிஷப துலாம் லக்னக்காரங்களுக்கு, ஏன்னா அவர் தான் லக்னாதிபதி. இவர் போய் சனியோட சேரும்போதும் ராகுவோட சேரும்போதும் பின்னாடி இப்ப வக்கரகதி பெற்று மறுபடியும் வந்து ராகுவோட சேரும்போதும் அப்ப பாத்தீங்கன்னா வக்கரகதி பெற்று வந்து ராகுவோட இணையும் போது சனி அந்த வீட்டுக்குள்ளார வந்துடுவார். அப்ப சனி ராகு இந்த ரெண்டு பேரோடையும் போய் சுக்கிரன் இணையும் போது பாத்தீங்கன்னா அங்க ஒரு நல்ல பலன்களை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. புரியுதுங்களா? சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா மிதுனம் கன்னி லக்னக்காரங்களுக்கு பாருங்க. மிதுன லக்னத்துக்கு வந்து அவர் 5ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியா வருவார். இப்ப 5ஆம் அதிபர்னா பாருங்க, புத்திரர்களால் ஒரு பிரச்சனை இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போலான்னு முடிவு பண்ணுவாங்க, போக முடியாது. இந்த வயதிற்கு தகுந்த மாதிரி இந்த காதல் பண்றவங்களுக்கு அவங்களுக்கும் அவங்க லைஃப் பார்ட்னருக்கும் கொஞ்சம் மோதல் இருக்கும், ஒத்து போக மாட்டாங்க. குழந்தைங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லாம இருக்கும். அதே மாதிரி விரயம் ஆகிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். யாருங்க சார்? இந்த மிதுன லக்னத்துக்கு 14/5 வரைக்கும். உடனே நீங்க கமெண்ட்ல பண்ணுவீங்க, சார் 14/5க்கு மேல விரயமே ஆகாதா சார்? அந்த ஆராய்ச்சிக்குள்ளார நான் வரல. ஓகேங்களா? இப்ப சுக்கிரனுடைய நிலைமையை மட்டும் வச்சு நம்ம வந்து சொல்றோம் 12 லக்னங்களுக்கும். சரி, அதுக்கப்புறம் பாருங்க, கன்னி லக்னத்துக்கு எடுத்துங்க. அவரே 2ஆம் அதிபதியா வருவார், 9ஆம் அதிபதியா வருவார். தந்தை மகனுக்கு கருத்து வேறுபாடு வரும் கன்னி லக்னம் கன்னி ராசிக்காரங்களுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனையாகும், காசு பிரச்சனை வந்து வரும். கண்ணுக்கு அதிபதினால இந்த லென்ஸ் கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனை வரும். யாருங்க சார்? இந்த கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு இந்த ஜனவரி மாசம் 2025 ஆரம்பிச்சு 5வது மாசம் 14ஆம் தேதி, மே மாசம் 14ஆம் தேதி வரைக்கும். அது ஏன் சார் மே மாசம் 14ஆம் தேதி? இந்த வீடியோடைய முடிவுல சொல்றேன் அது ஏன் அப்படின்ட்டு. சரிங்க சார், வச்சாச்சுங்களா? இப்ப 2 லக்னம் முடிஞ்சிருச்சு. ரிஷபத்துலாம் பார்த்துட்டோம், மிதுனம் கன்னி பார்த்துட்டோம். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேசம் விருச்சிகம். இந்த மேச லக்னத்துக்கு அவர் வந்து 2ஆம் அதிபதியாகவும் வருவார், அவரே 7ஆம் அதிபதியாகவும் வருவார். இப்ப 2ஆம் அதிபதினா குடும்பத்துல ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, காசுல ஒரு பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பாரு. ஓகேங்களா? நம்ம வீட்டுல இருக்கிறவங்க நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. எல்லாரும் நம்ம சொல் பேச்சு கேட்டு நடக்கணும்னு இருக்கக்கூடிய அந்த எண்ணத்துக்கு இப்ப யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
சரி, அப்படி ஏழாம் அதிபதி எடுத்துங்க, மனைவிக்கும் நமக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்துருவாங்க, நண்பர்களுக்கும் நமக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்துருவாங்க. ரெண்டாவது குழந்தை நம்ம சொல் பேச்சு கேட்காது. எதுக்குங்க சார்? இதெல்லாம் இந்த மேச லக்கணத்துக்கு இந்த சுக்கிரனுடைய இந்த பாதிப்பு ஜனவரியிலிருந்து மே மாசம் 14ஆம் தேதி வரைக்கும் இப்படிதான் இருக்கும் சார். இது வந்து ராசி பலன் இல்லை சார், இது மாத பலன். ஓகேங்களா? சரி, வச்சுக்கோங்க, இதை அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் விருச்சிக லக்கணத்துக்கு, விருச்சிக லக்கணத்துக்கு அவர் ஏழாம் அதிபதி, 12ஆம் அதிபதி. அப்ப விருச்சிக லக்கணத்துக்கு அவர் ஏழாம் அதிபதினா மனைவி, நண்பர்கள், கூட்டு தொழில், ரெண்டாம் குழந்தை, இவங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் ஒத்து போகாது, ஒரு பாதிப்பை ஒரு பிரச்சனையை கொடுக்கும். சரி, 12ஆம் அதிபதி விரயத்தையும் கொடுக்கும். மனைவிக்கு ஒரு சிறு சிறு உடல்நிலை பாதிப்பு தரும், சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும், சாலையோரம் போகும்போது சின்ன சின்ன விபத்துக்கள்லாம் சந்திக்க வாய்ப்பு உண்டு. அதை பார்த்து சரியா இருக்கும். ஏன் இந்த விருச்சிக லக்கணத்தை மட்டும் சொல்றேன்னா, புதனும் இப்ப அங்க வக்கர கதியில அவர் அங்க இருக்கிறார், அதனால. சரி, இதுக்கு மட்டும் நம்ம புதனுங்க எடுத்துட்டார், மீதி லக்கணங்கள்லாம் வேணாம். ஓகே, சரி, அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணத்துக்கு மீன லக்கணத்துக்கு பார்ப்போம். இந்த தனுசு லக்கணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியா வருவார். இந்த லக்கணத்துக்கு அவர் அவயோகர், தனுசு லக்ன ராசிக்கு அவர் அவயோகராக வருவார். அப்படி வரும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு தீய ஆதிபத்தியத்துக்குரிய கிரகம் பலகீனம் அடைவது நல்லதுதான். நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு சார்ந்த விஷயத்துக்கு நல்லது. ஆனா வேலைக்கு அது நல்லது அல்ல. வேலை திடீர்னு பறி போகும், வேலை செட் ஆகாம இருக்கும், வேலை இடமாற்றத்தை கொடுத்துரும். சரிங்களா? திடீர்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடும், அல்லது ஒரு வழக்கை சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிரும். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இந்த தனுசு லக்கணத்துக்கு இப்போ நடக்கும். கடனை நிறைய கொடுத்துரும்னு அர்த்தம். சரி, அப்படியே 11ஆம் அதிபதியா அவர் தானே வராரு. பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. மூத்த சகோதரம் சகோதரியோட நமக்கு ஒத்து போகாது. சரிங்களா? பேங்க் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையும் கொடுத்துரும், வரவு செலவுல ஏதாவது ஒரு பிரச்சனையும் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படியே மீன லக்கணத்துக்கு வந்துருங்க சார். மீன லக்கணத்துக்கு அவர் 3ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி. 3ஆம் அதிபதினா என்ன சார்? தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் சார்ந்த இளைய சகோதரம் சார்ந்த ஒரு வகையில ஒரு பிரச்சனை இருக்கும். அதன் பிறகு அந்த 5வது மாசத்துக்கு பிறகு அந்த பிரச்சனை வந்து காணாமலே போயிடும். அதே மாதிரி எட்டாம் வீட்டினுடைய அதிபதி அவர் தான். ஆயில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், திடீர் அதிர்ஷ்டம் எதிர்பார்த்து காத்திருப்பாங்க, லாட்டரி சீட்ல பணம் முழுவதும் சொல்லி காத்திருப்பாங்க. இதுல எதுவுமே அவங்களுக்கு எதுவும் கிடைக்காது. எதுங்க சார்? இந்த மீன லக்கணத்துக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய வக்கரம் எப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றோம். சரி, இதையே 2 முறை உங்களுக்கு நடந்தாலும், அப்ப நம்ம சொல்ல விஷயங்களா 2 முறை நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு எல்லா லக்கணங்களுக்குமே. ஓகேங்களா? அப்படி வச்சுக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் மகர கும்ப லக்கணத்துக்கு வந்துருவோம். மகர லக்கணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் இயற்கையிலேயே ராஜயோகாதிபதியா வருவார். மகர லக்கணத்துக்கும் கும்ப லக்கணத்துக்கும். மகர லக்கணத்துக்கு முதல்ல எடுத்து பார்த்தோம்னா மகர லக்கணத்துக்கு வந்து அவர் 5ஆம் அதிபதியா வருவாரு, 10ஆம் அதிபதியாவும் வருவார். அப்ப 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா குழந்தைகள். சரிங்களா? குலதெய்வம், குழந்தைகள், முன்னோர்கள், நம்ம நம்ம நினைக்கக்கூடிய ஆசைகள், இதை சார்ந்த புத்திரர்கள், இதை சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு பிரச்சனை கொடுத்துருவார். அப்படியே 10ஆம் இடத்துக்கு வந்தீங்கன்னா தொழில் கர்மம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படியே கும்பலக்கணத்துக்கு வந்துருங்க. கும்பலக்கணத்துக்கு ஒரு 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியாக வருவார். 4ஆம் அதிபதினா என்னங்க சார்? தாயார், வீடு, மனை, வாகனம், சொத்து, கல்வி, இதுலலாம் ஒரு பிரச்சனை கொடுத்து விட்டுருவார். அல்லது 2 முறை செய்ய வச்சிருவார். அப்புறம் 9ஆம் அதிபதி பாத்தீங்க அப்படின்னா தகப்பனார். அதன் பிறகு பாத்தீங்கன்னா பாக்கியம், இதற்கெல்லாம் நமக்கு ஒரு பங்கம் வர மாதிரி ஏதாவது ஒரு சம்பவத்தை நடத்தி விட்டுருவார். யாருக்கு சார்? இந்த கும்ப லக்கணத்துக்கு ஜனவரியில இருந்து மே மாசம் 14ஆம் தேதி வரைக்கும். ஓகே சார், 12 லக்கணத்துல 10 சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன், மிச்சம் 2 இருக்கு. கடகம், சிம்மம். சார் கடக லக்கணத்துக்கு பாத்தீங்கன்னா அவர் 4ஆம் அதிபதியாகவும் வருவார், 11ஆம் அதிபதியாகவும் வருவார். ஆக்சுவலி 4ஆம் அதிபதியா வரும்போது பரவாயில்ல சார், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா 11ஆம் அதிபதியா வரும்போது கடக லக்கணத்துக்கு ஒரு பாதக அதிபதியா வருவாரு. ஸோ அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இப்ப 4ஆம் இடம் வீடு, மனை, வாகனம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கம்பல்சரி ஒரு பிரச்சனை சந்திக்கணும். சரிங்களா? அதே மாதிரி வழக்கும் சந்திக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு லாபஸ்தானமா வரக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடம் தான் வரும். அப்ப வழக்கு சார்ந்த விஷயங்கள் அதையும் நம்ம ஒரு சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து கொடுத்துருவார். யாருக்கு சார்? கடக லக்கணக்காரங்க. நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, வேலை, இதை சார்ந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு பெரிய லாபத்தை கொடுக்காட்டியும் பரவாயில்ல, ஒரு சின்ன லாபத்தை கொடுத்து மீதி இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்துல பிரச்சனை கொடுத்து விட்டுருவோம். சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 11ஆம் அதிபதி அவர் தான். அப்ப 11ஆம் அதிபதினா லாபத்தை இல்லாம பண்ணிடுவார். சரிங்களா? மூத்த சகோதரத்துக்கு நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பண்ணிடுவார். அல்லது 2 முறை செய்யற மாதிரி ஒரு காரியத்தை வந்து செஞ்சீங்கன்னா லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போயிடுவார். சரி, அதுக்கப்புறம் சிம்ம லக்கணத்துக்கு பாருங்க. சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்கு அவர் 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி அவர் தான். 3ஆம் அதிபதினா முன்னேற்றத்தை தர மாட்டார் சார். கொடுக்க வர வேண்டிய பணம் நமக்கு வராது. நம்மளை சந்திக்கணும்னு வரக்கூடிய மனிதர்கள் சந்திக்க வர மாட்டாங்க. ஒரு முயற்சி எல்லாம் திருவினை ஆக ஆகாது, வெற்றி பெறாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவரே 10ஆம் அதிபதியா வருவார். தொழிலே ஒரு நிம்மதி இருக்காது. சரிங்களா? நேரத்துக்கு சாப்பிட முடியாது, சாப்பிட்றதுல பிரச்சனை கொடுத்துருவார். இந்த அமைப்புகள்லாம் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா சார் ஒரு சுபகிரகம் வகரம் அடையும் போது இயல்பான குணத்தை இழந்துரும். சரிங்களா? இப்ப நம்ம ஆரம்பத்துல சுக்கிரனின் காரகத்துவங்கள் சில விஷயங்கள் சொன்னோம் பாத்தீங்களா? அந்த விஷயங்கள்லாம் இந்த லக்ன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் பிரச்சனையோட தான் இருக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா சுக்கிரன் தானே கலத்திர காரகன், காம காரகன், காமத்துக்கு அவர் தான் சொந்தக்காரரு அப்படிங்கிற அமைப்புல அதெல்லாம் ஒரு பிரச்சனை கொடுத்து வர. ஆனா இங்கதான் ஒரு ரகசியம் இருக்கு, அது வீடியோ முடிவுல சொல்றேன்னு சொன்னேன். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. அதனால நம்ம சொன்ன இத்தனை விஷயமும் ஒரு 50% மட்டுமே நடக்கும், மீதி 50% நல்ல பலனே நடக்கும். அதனால யாரும் இதை நினைச்சு பயம் கொள்ள வேண்டாம். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய பாதிப்பை தரும். 14/5/2025 அன்னைக்கு குரு வந்து ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறாரு. அதன் பிறகு இந்த அவர் வந்து வக்கரம் பெற்று ராகுவோடையோ சனியோடையோ இணைஞ்சா ஒரு மிகப்பெரிய பாதிப்பு கட்டாயம் உண்டு. ஆனா அதற்கு முன்னாடியே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கனால புதன் அங்க வந்து அமர்ந்து புதனும் நீச்ச பங்கம் அடையிறதுனால நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே ஒரு 50% மட்டுமே ஒரு மாறுதலான பலன்கள் நடக்கும். கணவன் மனைவி ஒரு பிரச்சனை வந்தாலும் இன்னைக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. வீடு கட்டுறதுல ஒரு பிரச்சனை வந்தா அதுவும் சரி செய்யப்படும். வாகனத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதுவும் முதல்ல பிரச்சனை கொடுத்து சரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவுடைய நிறைவு பகுதியில் ஒரு சின்ன விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும். நம்ம வந்து தினசரி காலையில 10 மணியிலிருந்து, முன்னாடி 9 to 10 வச்சிருந்தோம், இப்போ 10 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளார யாரு நம்மகிட்ட கன்சல்டேஷனுக்கு பணம் போடுறாங்களோ, ஓகேங்களா, ஃபோன்பே பேடிஎம்ல இப்போ இந்த நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் யார் காலையில் 10 மணிலேருந்து 10:30 10:30க்குள்ளார பணம் போடுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அன்றைய தினத்தில் அப்பாயின்மெண்ட் வழங்கப்படும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் இன்னைக்கு பணம் போடுறேன், இன்னைக்கே அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. அதற்காக தான் இந்த ஸ்கீமே நம்ம கொண்டு வந்தோம். இடையில இந்த ஸ்கீம் கொண்டு வந்த கொஞ்ச நாளே எனக்கு உடல்நிலை பாதிப்பாகி கொஞ்சம் மருத்துவமனை அங்கங்கெல்லாம் போயிட்டு ஒரு பெரிய செலவு பண்ணிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை ஆனதுனால இந்த பிளானை அப்படியே தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு நான் முன்னாடி ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ மீண்டும் காலையில தினசரி நான் இப்போ நாளைக்கு காலையிலனா இந்த வீடியோ அப்லோட் ஆனதுலேருந்து மறுநாள் காலையில கரெக்டாக 10 மணிலேருந்து 10:30க்குள்ளார நீங்கள் ஃபோனெல்லாம் பண்ண வேண்டாம். ஒரு முழு ஜாதகம் பார்க்க 1010 ரூபா கன்சல்டேஷனாக நான் வந்து நம்ம வந்து வாங்குகிறோம். அந்த பேமெண்ட்டை 96 298 15 992 இந்த நம்பரில் போட்டுட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு உங்களுடைய யாருக்கு ஜாதகம் பார்க்கணுமோ அவங்க டீட்டெயில்ஸ் போட்டு நீங்கள் தயாராக இருங்க. அன்றைய நாளுக்குள்ளார உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முடிக்கப்படும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.